திருப்பரங்குன்ற விவகாரத்துல பாஜகவுடைய செயலை நாங்க ஆதரிக்க கிடையாது, அவங்க அரசியலை அப்படின்னு திடீர்னு ஒரு குண்டை போட்டிருக்காருங்க. யாருங்க திமுகவா அப்படின்னு கேட்டா, இல்லைங்க, பாஜக கூட்டணியில் இருக்கின்ற அதிமுக முன்னாள் அமைச்சர் திரு செல்லூர் ராஜு அப்படிங்கிறாங்க. என்னது இப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு விசாரிச்சோம்னா என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்துடலாம். அதாவது திரு நயினார் நாகேந்திரன் கைது செஞ்சதை நாங்கள் கண்டிச்சோம். அதே நேரத்தில் நாங்கள் இறங்கி போய் அங்கே ஏதாவது போராட்டம் பண்ணோமா, ஆர்ப்பாட்டம் பண்ணோமா அப்படின்லாம் இல்லை. இங்கே எல்லோரிடமும் அன்பாகவும் நட்பாகவும் நாங்கள் பழகிட்டு இருக்கோம் அப்படின்லாம் பேசியிருக்காரு. ஏன் திடீர்னு இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு விசாரித்து பார்த்தோம்னா எல்லாமே மதுரை மேற்கு அதை ஒட்டியும் தான் அப்படிங்கிறாங்க. அவருடைய சொந்த மாவட்டம், சொந்த தொகுதி. பார்த்தோம்னா சில புள்ளிவிவரங்கள் இருக்குது. தொடர்ந்து 3 முறை எம்எல்ஏ ஆகியிருக்காரு திரு செல்லூர் ராஜு. ஆனாலும் கூட அங்கே 2021 பார்த்தோம்னா கிட்டத்தட்ட சின்னம்மாள் அவர்கள் அவங்க புதுசாக களத்துக்கு வந்தாங்க திமுகல. அவங்க தோல்வியை சந்திச்சாலும் வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 9,000 வாக்குகள் மட்டும்தான். அதே நேரத்தில் செல்லூர் ராஜு அவரு -2.85% வாக்குகள் அவருக்கு மைனஸ் ஆகியிருக்கு. 2016 எடுத்துக்கிட்டோம்னா அப்பவும் கிட்டத்தட்ட -14.83% வாக்குகள் அவருக்கு. ஆனால் அந்த முறை எப்படி வெற்றி பெற்றார்னா, தோழர் உ வாசகி அவர்கள் அவங்க அப்போ மக்கள் நல கூட்டணி அப்படின்னு போட்டி போட்டாங்க. கிட்டத்தட்ட 19,991 வாக்குகள், 10.85% வாக்குகள் பெற்றாங்க. அதனால தான் செல்லூர் ராஜுவும் வெற்றி அடைஞ்சிருக்காரு. 2011 பார்த்தோம்னா கணிசமாக அவருடைய வாக்குகள் ப்ளஸ்ல இருக்கு. ஆனால் இந்த 21க்குள்ளார ரொம்ப குறைஞ்சிருச்சு, புது கேண்டிடேட்டே குறைஞ்சு போயிடுச்சு. 2026 வெற்றி வாகை சூடணும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்குகளும் முக்கியம். குறிப்பாக சிறுபான்மையினரும் அதிக அளவில் இருக்காங்க. ஸோ எல்லாவற்றையும் கணக்கு போட்டு தான் திரு செல்லூர் ராஜு இப்படி பேசியிருக்காரு அப்படிங்கிறாங்க ஊர்க்காரங்க.